கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 59ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஆவியாயிருக்கிறார். அந்த ஆவியானவர் பலத்த யுத்த வீரர். அவர் எந்த பிசாசின் கிரியைகளும் உங்களை அணுகாதபடி, எந்த சூனியமோ ஏவலோ உங்களை தாக்காதபடி பார்த்து கொள்வார். இயேசு உலகத்தை விட்டு கடந்து செல்லும் போது பரிசுத்த ஆவியானவர் ஆகிய அந்த தேற்றரவாளனை அறிமுகப்படுத்தினார். பெந்தேகோஸ்தே நாளிலே அந்த ஆவியானவர் சீஷர்கள் மேல் வந்து பலமாய் இறங்கினார். தேவ அக்கினி அவர்களை நிரப்பிற்று. உன்னதத்திலிருந்து வருகிற பலனால் சீஷர்கள் தரிப்பிக்கப்பட்டார்கள். தேவ ஜனமே, ஒரு மனுஷன் தேவ ஆவியில் நிரம்பி இருப்பானானால் எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அவனால் மேற்கொள்ள முடியும். ஒரு வீட்டில் ஒரு சகோதரி குளியல் அறைக்கு சென்ற போது அங்கே ஒரு பெரிய கருநாக பாம்பு ஒன்று உள்ளே இருந்து சீறியது. என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. கர்த்தர் கொடுத்த ஏவுதலின்படி அவர்கள் ஆவியினால் நிரம்பி அந்நிய பாஷைகளை பேச ஆரம்பித்தார்கள். அதை கேட்ட நாகப்பாம்பு தலையை கீழே போட்டு படுத்து கொண்டது. அதை அடிக்கிற வரையிலும் அது எழுந்திருக்கவே இல்லையா. ஆம் தேவ ஜனமே, ஆண்டவர் ஒரு மனுஷனோடு இருப்பாரானால், ஆவியானவர் ஒரு மனுஷன் மேல் தங்கி இருப்பாரானால், பிரச்சனைகள், போராட்டங்கள் அல்லது இப்படிப்பட்ட பயமுறுத்துகிற சூழ்நிலைகள் வரும்போது நாம் உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி நடத்துவார். அன்றைக்கு சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழித்து போட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அவர் எக்காளம் ஊதி யுத்தத்தில் ஜெயம் பெற்றார். பழைய ஏற்பாட்டில் மாம்ச பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் இறங்கி வந்த ஆவியானவர் இப்பொழுது நம்முடைய உள்ளான மனுஷனில் வல்லமையாய் இறங்கி வந்து நம்மை பலப்படுத்துவார். அந்த பலமும் வல்லமையும் சாத்தானை எதிர்த்து நின்று அவனுடைய சோதனைகளை முறியடிக்க நமக்கு உதவியாயிருக்கும். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் அந்த அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாக ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். தைரியமாய் முன்னேறி செல்லுங்கள். யுத்தம் கர்த்தருடையது, தோல்வி சாத்தானுடையது, ஜெயமோ நம்முடையது என்ற எண்ணம் எப்பொழுதும் இருக்கட்டும். நமக்கு ஜெயம் கொடுக்க போகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று எப்பொழுதும் உங்கள் நாவு சொல்லட்டும். பிரச்சனைகளை பார்த்தோ, சூழ்நிலைகளை பார்த்தோ, சுற்றி எழும்பி நிற்கிற பிசாசின் கிரியைகளை பார்த்தோ சோர்ந்து போகாமல் என் ஆவியானவர் எனக்காக ஜெயக்கொடி ஏற்றுவார், நான் ஜெயம் எடுப்பேன், என் தேவனால் நான் ஜெயம் எடுப்பேன், என் ஆவியானவரால் நான் ஜெயம் எடுப்பேன் என்று அறிக்கை செய்து ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.